மகிழ்ச்சியான உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது JK Kutty TV.
வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம ஒரு அழகான காய்கறி உலகத்துக்கு போக போறோம். அங்க காய்கறிகள் பேசும், சிரிக்கும், நம்ம மாதிரியே விளையாடும். ரெடியா? வாங்க போகலாம். இது சமையல் பூங்கா. ரொம்ப கலர்ஃபுல். பூ, பட்டாம்பூச்சி, சூரியன் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அங்க 7 காய்கறி நண்பர்கள் இருக்காங்க.
ஹாய் குட்டீஸ், நான் வெங்காயம். என்ன வெட்டுனா எல்லாரும் அழுவாங்க. ஆனா நான் ரொம்ப நல்லவன்.
ஹே ஹே, நான் தக்காளி. ரெட் கலர், ரொம்ப சுறுசுறுப்பு. நான் இல்லாம சாம்பார் இருக்காது. யம்மி.
நான் உருளைக்கிழங்கு. கொஞ்சம் தூக்கம் பிடிக்கும், ஆனா எல்லா உணவுலயும் நான் தான். வணக்கம், நான் கத்தரிக்கா. அமைதியானவன். பிரச்சனை வந்தா நல்ல ஐடியா சொல்லுவேன். ஹாய், நான் வெண்டைக்காய். சின்னதா இருந்தாலும் ரொம்ப தைரியம். எனக்கு பயமே கிடையாது. நான் பீட்ரூட். எல்லாரையும் அன்போட பாத்துக்குவேன். ரத்தத்துக்கு நான் தான் பவர்.
ஓஹோ, நான் பூசணிக்காய். பெருசா இருப்பேன், ஆனா மனசு ரொம்ப மென்மை.
ஒரு நாள் சமையல் பூங்கா அப்படியே மங்க ஆரம்பிச்சது. நிறங்கள் குறையுது, பூக்கள் வாடுது. ஒரு குரல் கேட்டது, குழந்தைகள் காய்கறி சாப்பிடல. அனைவரும் கவலை. கத்திரிக்காய் சொன்னா, நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு மேஜிக் சூப் செய்வோமா? வெண்டைக்காய், டீம் ஒர்க். ஏ! உருளைக்கிழங்கு குதிச்சு, நான் சூப்புக்கு தடிப்பு கொடுக்கறேன். தக்காளி, நான் கலர் அண்ட் டேஸ்ட். வெங்காயம், நான் நல்ல வாசனை. பீட்ரூட், நான் அன்பு. பூசணிக்காய், நான் பாதுகாப்பு. ஒரு குட்டி பையன் சொன்னான், அம்மா, இந்த சூப் சிரிக்கிறது மாதிரி இருக்கு. சூப்பு ஒரே குரலா, எங்கள சாப்பிட்டா நீ சூப்பர் கிட் ஆகுவ. குட்டி சாப்பிட்டான். குட்டி குதிச்சு, ஏய், எனக்கு பவர் வந்துடுச்சு. சமையல் பூங்கா மீண்டும் கலர்ஃபுல்.
பெருசா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும் எல்லாரும் முக்கியம். அனைவரும் சேர்ந்து காய்கறி சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.